வாலாஜாபேட்டை சரவணா கார்ஸ் சார்பாக அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்க. நம்ம சரவணா கார்ஸில் நிறைய வண்டிங்க வந்திருக்குங்க. ஷாப் வீடியோ பண்ணுறோம் பாருங்கள். ஒவ்வொரு வண்டியாக தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறோம் கேளுங்க. அதில் எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்தவரைக்கும் கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். நம்ம ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வண்டிங்க வந்திருக்கு. வண்டி வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணிவிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் டாடா இண்டிகா விஸ்டா, ஒரு டிடிஐ இன்ஜின் சார். ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டினே சொல்லலாம். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்டிருந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தேழாயிரம் கேட்டிருந்தாங்க சார். நம்ம கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார். நம்ம சரவணா கார்ஸ் எங்கே இருக்குன்னு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப் சார். அங்கேருந்து தேவதானம் எஸ்பி பெட்ரோல் பங்கில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. எல்லோரும் வாங்க, வண்டி நல்லா தரவாக செக் பண்ணுங்கள், கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டாடா இண்டிகா, ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க சார், நெகஸ்டபிள் ஆகாது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துட்றாங்க. நாலு டயரும் புது டயர் சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாடா இண்டிகா, ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி உண்டாய் சேண்ட்ரோ, ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் கேட்குறோம். ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லை, நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். இந்த வண்டி ஓட்ட போகிறவங்க ஒரு ஏற்ற அருமையான வண்டி சாண்ட்ரோ ஜிப் ப்ளஸ்ஸு, ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரும், பேக் வைப்பர் வரும். இந்த வண்டி ஒரு ஓட்ட பவரில் ஏற்ற அருமையான வண்டி தான். அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க ஃபிக்ஸடாக. நேராக வாங்க, சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து தரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபத்தஞ்சுக்கு எடுத்து தரேன் சார்.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாறு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் தான் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வண்டி ஒன்று முப்பத்தஞ்சு தான் கேட்குறாங்க. நேராக வந்தீங்கன்னா ஒரு ஒன்று இருபத்தஞ்சி பெஸ்ட்டாக பேசி எடுத்து தரேன் சார். இந்த வண்டி ஒரு petrol variant Maruti WagonR, petrol plus L P G, gas endorsement மட்டும் இல்லை சார், கேஸ்லேயும் வண்டி ரன் ஆகுது, பெட்ரோல்லையும் ரன் ஆகுது. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஒரு ஃபோர்த் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்குதுங்க. நீங்கள் நேராக வாங்க, கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக பண்ணி தரேங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி டாடா இண்டிகா தான் சார். ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் இது. ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் வரும். இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்குறாங்க. நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்கலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் சார். இது பீட்டு, ஒரு மைலேஜ் கிங்குனே சொல்லலாம். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் வரும். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் எல்எக்ஸுங்க. இது பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வரும். Power steering, central lock, all option வண்டி சார். இது T N seventy local registration number. இதுக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு குவாட்ரா செட் இன்ஜின் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இதுக்கு கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. நேராக வாங்க, விலை அனுசரித்து தரலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி வேகனாருங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சார். இது ஆறு மாதம் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாங்க சார். எண்பத்தஞ்சாயிரம் ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. நேராக வாங்க, வண்டி பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர்கிட்ட பேசி எடுத்து கொடுக்குறோம் சார். இந்த வண்டி பீட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு சிங்கிள் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. தனி வீடியோவும் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்டில் வரும். இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் கேட்குற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு, நேராக வாங்க, பேசி எடுத்து கொடுக்குறேன். இந்த வண்டி மாருதி ஆம்னிங்க. T N twenty three Vellore registration வண்டி. ஃப்ளோர் மேட்டு, புது சீட் கவரு, வண்டி தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். அந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா கேட்குறாங்க. அஞ்சு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்து. இது உண்டாய் சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை கரண்டில் இருக்குது. ரெண்டாயிரம் மாடல் இது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா கேட்டிருந்தாங்க. இப்போ அறுபது ரூபாய் கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாச்சும் சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து தரலாம். இது ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இன்சூரன்ஸும் ஒன் இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு தெள்ள தெளிவான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ப்ரைஸ் ஃபிக்ஸ்டில், நேராக வாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார். இது டாடா இண்டிகா பத்து பன்னெண்டாம் மாதம் ரிஜிஸ்ட்ரு. அடுத்த வருஷம் பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. அடுத்த வருஷம் ஏழாம் மாதம் வரைக்கும் இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா ஃபிக்ஸ்டாக கேட்குறாங்க. நேராக வந்தீங்கன்னா ஏதாவது சின்ன நெகோசியேஷனில் ஆகும் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா மான்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார். இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட் வண்டி. அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து ஒன்று பத்து கேட்குறாங்க சார். ப்ரைஸ் ஃபிக்ஸடில் நேராக வாங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சா கஸ்டமர்கிட்ட பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். இந்த வண்டி மாருதி ஈக்கோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். சிங்கிள் ஓனர் கேட்டகரியில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் பண்ணி கொடுத்துருவாங்க. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டில் வருங்க. வண்டி சுத்தமாக தெளிவாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு முப்பத்தஞ்சு கேட்டுட்டு இருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கொடுக்க போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி டாட்டா சுமோங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குங்க. ஒரு பத்து பேர் போகிறதுக்கு ஏற்ற அருமையான வண்டி தான் சார் இந்த சுமோ. நல்ல மைலேஜ் கொடுக்கும். பாடி லைன்லாம் தெளிவாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்கிற வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இந்த வண்டி ஸ்கார்பியோங்க, ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பது வரைக்கும் கரண்டில் இருக்குது. ஒரு செகண்ட் ஓனர் கேட்டகரியில் இருக்குது சார். வண்டி தெளிவாக சுத்தமாக இருக்குது சார். பயங்கரமாக இருக்குங்க இந்த வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் கேட்டாங்க. நாங்கள் கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட் வேல்யூக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணியிருக்கோம் சார். எல்லோரும் வாங்க. நம்ம சரவணா கார்ஸை பொறுத்த வரைக்கும் நேராக வந்து நீங்களே வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி நல்லா தரவாக செக் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் இருந்தால் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே செக் பண்ணியே எடுத்துக்கலாம் சார். மறக்காமல் நம்ம சரவணா கார்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் சார். எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான் சார். பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம். Thank you all.